கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி சந்திரகலாவும் ரெண்டு பேரும் பஞ்சாயத்துக்கு கிளம்பி போய் ரேவதி வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்கலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. ஊர் தலைவரை பார்க்குறதுக்காக அப்படியே போய் கரெக்டாக ஆலமரத்துக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அப்போ தான் கரெக்டாக பாட்டியும் வராங்க. வந்துட்டு என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க சாமுண்டேஸ்வரி, இதெல்லாம் வந்து நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு, இங்கேயும் வந்துட்டு உன்கிட்ட பேச வேண்டிய உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு நான் ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் எதுவாக இருந்தாலும் ஊர் தலைவர் வரட்டும், அவர்கிட்ட நான் நடந்த விஷயத்த சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி வந்தோடனே வணக்கம் சொல்லிவிட்டு அவர்கிட்ட வந்து சாமுண்டேஸ்வரி வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். என்ன ஆச்சுமா, நீங்களே வந்து எல்லாருக்கும் வந்து பஞ்சாயத்தில் வந்து எல்லா தீர்ப்பு சொன்னவங்க, நீங்கள் போய் வந்து என் முன்னாடி நிற்கலாமா அப்படிங்கிறப்ப, இப்போ அதுவா பிரச்சனை, முதல்ல என்ன விஷயங்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி, சரி சொல்லுங்கள் உங்கள் தரப்பில் உள்ளது என்னென்னு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பரமேஸ்வரி தன்னோட பேரனை வந்து என்கிட்ட வந்து வேலை பார்க்குறதுக்காக அனுப்புனது மட்டும் இல்லாமல் தான் யாருன்னு சொல்லாமல் அவன் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா என்னோட வந்து இப்படி என்னை பொய் சொல்லி எல்லார் முன்னாடியும் வந்து ஊரறிய வந்து ஏமாற்றி இப்படி என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க. என் பொண்ணு வாழ்க்கைக்கு இப்போ எது நியாயங்கிறது நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரே தீர்வு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேசுகிறீங்க, முதல்ல உங்கள் பொண்ணு எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னே, முதல்ல அவங்கள அழைச்சிட்டு வாங்க பஞ்சாயத்துக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்க எதுக்கு வரணும், நான் பொண்ணு சார்பாக வந்து நான் தான் அம்மா இருக்கேன்ல அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கம்மா இஷ்டத்துக்கு வந்து பேசக்கூடாது. அந்த பையன் வந்து நீங்கள் புகார் கொடுத்ததுனால உள்ளே இருக்கான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு சார்பாக இங்கே வந்து அவங்க பாட்டி வந்து நின்னா நியாயம். நீங்கள் பொண்ணையும் அழைச்சிட்டு வர மாட்டீங்க, மா மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வர மாட்டீங்கன்னா, நான் ரெண்டு பேருக்கிட்டையும் வந்து மனசு விட்டு பேசி அவங்களுக்கு என்ன விஷயம், அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுவுமே சொல்லாமல் நீங்கள் மாட்டுக்கு இப்படி பேசினா என்ன அர்த்தம்? முதல்ல கிளம்பி போய் உங்கள் பொண்ணை அழைச்சிட்டு வர வழியை பாருங்கள், அதை விட்டுட்டு இங்கே பஞ்சாயத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுறாங்க. சந்திரகலா வந்து என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என் அக்கா யார் தெரியுமா, இங்கே பாரு அதெல்லாம் வந்து பற்றி பேசக்கூடாது, நான் சொல்கிறத செய்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்கய்யா நான் போய் என் பொண்ணை அழைச்சிட்டு வரேன், இதுதான் வந்து பெரிய மனுஷிக்கு அழகு, போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த பிரச்சனையை முடிக்கணும்னா நம்ம வந்து இங்கே இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிக்கிறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. அவன் வேற கிடையாதுல்ல, இந்த சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து அந்த பரமேஸ்வரியால் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது, நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் பரமேஸ்வரி வந்து சொல்லி பார்க்குறாங்க, இங்கே பாருங்க உங்கள் மேலே வந்து எனக்கு மதிப்பு மரியாதை இருக்குது, நீங்கள் உங்கள் பேரன் வந்து அவ்வளோ கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அவங்க வீட்டில் வேலை செஞ்சு ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஊர் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ போராடி இருக்காரு. ஆனால் அது எதையுமே வந்து புரிஞ்சிக்க வேண்டிய அவங்க புரிஞ்சிக்கலையேம்மா, அப்புறம் நான் என்ன செய்ய, என்னால் முடிஞ்ச வரைக்கும் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்தோன்னே ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா எதுக்கு என்னை வந்து கூப்பிடுற அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு நான் உனக்காக வந்து ஊரில் வந்து பஞ்சாயத்து கூட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்காக நீ எதுக்கு பஞ்சாயத்து கூட்டுற அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. என்ன சொல்கிறப்பா எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறப்ப, ஓ அம்மா உன்னையும் ராஜாவையும் பிரிக்கிறதுக்காக ஊரில் வந்து பஞ்சாயத்து வந்து கூட்டியிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து அவர் சொன்னதுனால தான் நானே பல்ல கடிச்சிட்டு இந்த வீட்டில் இருந்துகிட்டு இருக்கேன், அதெல்லாம் மறந்து போச்சா, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு இந்த அம்மா சொல்கிறத முதல்ல கேட்குற வழியை பாரு, போய் உன்னை பஞ்சாயத்துக்கு இப்போ நான் அழைச்சிட்டு போக போகிறேன், அங்கே போய் நின்று நீ சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான், எனக்கு ராஜாவை வந்து பிடிக்காது, அவன் கூட எனக்கு வாழ வந்து இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு ரெண்டு குடும்பமும் இனிமேல் வாழ்க்கையில் சேரவே கூடாத மாதிரி ஒரு முடிவு எடுக்கிற போகிறாங்க. அதை முடிவை வந்து நீ ஏற்றுக்கிட்டு என் கூட வந்துடுற, உனக்கு நான் வந்து வேறு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன காரியமாக பேசிக்கிட்டு இருக்க, என் மனசில் வந்து அவ்வளோ தூரம் ஆசையோட நான் அவர் கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்க சூழ்நிலை நீ என்னடானா இப்படி சொல்லிட்டா நான் வந்து கேட்டுருவேனா, நீ சொல்கிறது நான் பஞ்சாயத்தில் வந்து உனக்கு எதிராக தான் நான் சொல்லுவேன், அவர் கூட பிரிஞ்சு என்னால் வந்து வாழ முடியாதுங்கிறத மட்டும்தான் நான் சொல்லுவேன், உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, ராஜராஜன் வந்து நீ பண்ணுறது தப்பு, நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து கொஞ்சமாவது யோசி அப்படின்னு சொல்கிறப்ப, எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது, எப்போ அவன் வந்து பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி மேலே வந்து இப்படி வந்து அவள் இருக்கிறதே தப்பு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சானோ அவனை உள்ளே வச்ச எனக்கு வந்து இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வந்து இதுதான் சிறந்தது. ஏன்னா நாளை பின்ன எங்கே போனாலும் வந்து வீட்டில் வந்து வேலை பார்க்குறதுலேருந்து ஊரில் உள்ள அத்தனை பேரும் வந்து உங்கள் மாப்பிள்ளைக்கு ஆதரவாக வந்து உங்கள் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ராஜா மாப்பிள்ளை ராஜா மாப்பிள்ளைன்னு சொல்கிறத கேட்கவே என்னால் வந்து ஏற்றுக்க முடியலை, அந்த நம்பிக்கை துரோகி பேரை கூட எனக்கு வந்து உச்சரிக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கண்ணா பின்னான்னு பேசிட்டு இந்த பக்கம் ரேவதியை அழைச்சிட்டு வர்றதுக்காக இங்கே கார்லேருந்து வந்து சாமுண்டேஸ்வரி ஏற்றிட்டு இந்த பக்கம் வராங்க. வர்ற சமயத்தில் சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லியிருப்பாங்க, இங்கே பாரு நீ மட்டும் அங்கே வந்து மாற்றி பேசுனேன்னு வச்சுக்கயேன், நான் உன் அம்மா என்ன வந்து முடிவு எடுப்பேன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரேவதியை வந்து மிரட்டி இப்படி இங்கே பஞ்சாயத்துக்கு அழைச்சிட்டு காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே என்னப்பா போனவங்க வந்து ஆளையே காணோம், இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி வந்து கேட்குறப்ப இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராஜராஜன் வந்து அவள் வந்து ரேவதி மனசை வந்து கலைச்சி மிரட்டி அழைச்சிட்டு வராப்பா, நீ தான் வந்து ஏதாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடுப்பா, அந்த கடவுள் மேலே வந்து நான் நிச்சயமாக நம்புகிறேன், எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறேன், இரு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ரேவதி கார்லேருந்து அப்படி இறங்கிட்டு சாமுண்டேஸ்வரி சந்திரகலா ரெண்டு பேரும் மூணு பேரும் அப்படியே மெதுவாக நடந்து வராங்க. ரேவதி மனசில் வந்து கார்த்திகை வந்து நினச்சது க தாலி கட்டினதுலேருந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து இப்போ கரெக்டாக ஸ்டேஷனில் பார்த்ததுலேருந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.